மிகப்பெரிய நன்றி. பல விதத்திலும் கைலாயத்திற்கு துணையாகவும் ஆதரவாகவும் பலமாகவும் நின்ற எல்லா பக்தர்கள், அன்பர்கள், சீடர்கள், பொதுமக்கள், இந்துக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. நன்றியைத்தான் முதற்கண் உங்களுக்கு சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். பல பேர் உங்களுடைய காலம், பணம், உங்களுடைய அன்பு, ஆதரவு பல நிலைகளிலும் கைலாயத்திற்கு துணை புரிந்தீர்கள், புரிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அவர்கள் எல்லோருக்கும் நன்றி. பல பேர் என்னுடைய உடல் நலத்தை பற்றி விசாரித்து உங்களுடைய அன்பையும் பரிவையும் வெளிப்படுத்தினீர்கள். அவர்கள் எல்லோருக்கும் நன்றி.